ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம பாஜக தலைவர் திரு annamalai அவர்கள் ஸ்ரீ பண்ணாரி அம்மன் கோவிலுக்கு தரிசனம் செய்ய சென்றிருக்காரு. அப்போது அங்கு annamalai அவர்களை காண குவிந்த கூட்டத்தினால் அங்கு சாலையோர கடைகள்ல கண்ணாடி வளையல்கள்லாம் வித்திருக்காங்க. கூட்ட நெரிசல் காரணமா அந்த கண்ணாடி வளையல்கள், ஒரு சில கண்ணாடி வளையல்கள் எல்லாம் உடைந்து நொறுங்கியிருக்கு. இதை அறிந்த பாஜகவுடைய அங்கு சென்ற annamalai அவர்களை காண சென்ற பாஜக நிர்வாகி வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அந்த உடைந்த வளையல் பொருட்களுடைய அந்த முதலாளிகளிடம் அந்த பெண்மணி என்ன பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவை நீங்களே பாருங்க. உண்மையாலுமே ஹார்ட் டச்சபிள் வீடியோ தான். கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இல்லைங்க, நம்ம பாஜக தலைவர் திரு annamalai அவர்கள் வந்து அந்த பக்கம் உள்ள கனகப்பட்டி சித்தர் கோவில்ல வந்து நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து தியானத்துல இருக்கிற வீடியோவும் இணையதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. இந்த வீடியோவெல்லாம் பார்த்துட்டு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
அம்மா, உங்க கடையில ஏதாவது டேமேஜ் ஆச்சுங்களாம்மா? அதாவது annamalai அண்ணா உங்களுக்கு அனுப்பிச்சு விட்டுருக்கிறாருங்க. எதுவும் டேமேஜ் ஆச்சுங்களா? அம்மா, உங்க கடையில ஏதாவது டேமேஜ் ஆச்சுங்களாம்மா? உங்க கடையில ஏதாவது டேமேஜ் ஆச்சுங்களா? அண்ணா, உங்க கடையில ஏதாவது டேமேஜ் ஆச்சுங்களா?
இந்த கடையில்
ஓ, சரி சரி. என்னண்ணா?
காலு டக்குன்னு பட்டுடுது, அவங்கள அறியாம பட்டது அது.
சரி சரி சரி
ஏன்னா கூட்டத்தில் நம்ம ஒன்றும் கண்டுபிடிக்க முடியாதுல்ல.
சரி சரிங்க. annamalai அண்ணா அவருடைய ஆபீஸ்ல இருந்து எங்களை அனுப்பிச்சு விட்டாருங்க.
சரி சரி சரி.
இந்த மாதிரி உங்களுக்கு உடைஞ்சதை அவர் கண்டுபிடிச்சிருக்கிறாருங்க.
நாங்க அதை நினைக்கலீங்க.
ஆஹ்
அவர் அதை கண்டுபிடிச்சிருக்கிறாருன்னா அப்புறம் எவ்வளவு தெளிவா அந்த கூட்டத்தில் போயிட்டு இருக்கிறாரு பாருங்க.
கூட்டத்துலங்க.
அப்போ
அதுதாங்க, அவ்வளவு தெளிவானவராக தான் இருக்கிறாருங்க. நாங்க இப்ப நான் படுத்துறமே ஆபீஸ்ல இருந்து போன் வந்து அவங்களுக்கு போய் என்ன உதவியோ செஞ்சுட்டு வாங்கன்னு சொன்னாங்க.
சரி சரி சரி
அதனால இந்தாங்க 2 டஜன் உங்களுக்கு உடஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. 500 ரூபா வச்சுக்கோங்கண்ணா.
சரி.
சரிங்களா அம்மா? வேற எதுவும்
சரி,
இல்லை இல்லை இல்லை,
இதாச்சுங்களாம்மா?
ஒன்றும் வேண்டாங்க, ஒன்றும் வேண்டாம்.
ஒன்றும் ஆகலைங்க, இது மட்டும்தாங்க அது.
சரி சரிங்க, ரொம்ப சந்தோஷங்க.
சரி,
ஆ சரி.
ஏதாவது இது பண்ணியிருந்தோம்னா மன்னிச்சுக்கோங்க.
ஐயோ, ஒன்றும் இல்லைங்க.
மன்னிக்கிறதுக்கு என்னக்கா இருக்குது?
அதெல்லாம் ஏமாந்து போறதாங்க.
இது வந்து கூட்டத்துல, இது வந்து கூட்டத்துல ஒண்ணுமே பண்ண முடியாது.
சரி
கூட்டத்துல எல்லாம் வர்றாங்க.
அது அவரை தள்ளிட்டு தான் போறாங்க, பின்னாலேயே போறதாச்சு. இதை எடுக்கிறது, செல்ஃபி எடுக்கிறதுக்கு அப்புறம் என்ன ஒண்ணு வர அவர் தான்.
சரிங்க.
போயிட்டு வாங்க சார்.
சரிங்க, சரி சரிங்க.
உங்களுக்கு எதுவும் ஆச்சுங்களா?
இல்ல இல்ல, அதெல்லாம்
யாருக்கு எந்த பாதகம் இல்லை தம்பி. அடுத்த
annamalai அண்ணா அவருடைய ஆபீஸ்ல இருந்து எங்களை கேட்டிருந்தாங்க, உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு இருக்கா? ஆமா,
யாரோடது உடையில அவருக்கு மட்டும் 2 லட்சம் ரூபாய் உடைஞ்சது.
அது காசு கொடுத்துட்டேங்கக்கா.
அது காசு கொடுத்தீங்களா? அவர் ஜெயிச்சு வந்தா தாமரை மலர்ந்தா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நாட்டு கஷ்டமே தீரும். அடுத்த ஜென்மம் வந்து அவர் எனக்கு மகனா பிறக்கும். பண்ணாரியாத்தான் அவர் எனக்கு மகனா பிறக்கும்.
ரொம்ப சந்தோஷம்.
அவ்வளவு ஒரு வேலை இருக்குது. என்னால் உள்ளதான் பார்க்க முடியுது, வெளியே போய் பார்க்க முடியல. அத்தனை பேர் பசங்க உள்ள போய் கை கொடுக்கலான்னு ஒரு ஆசை, ஆதங்கம். ஆனா பக்கத்துல போக முடியல. அத்தனை கூட அவர் பார்த்துக்கிறேன். எப்பேற்பட்ட மனசு.
சார், அதைத்தான் சொல்றேன்.
ஏப்ப அந்த மனசு கிடைக்கணும், யாரு கிடைக்கும்?
கண்டிப்பா.
ஏப்ப அத்தனை கூட்டத்துலையும் அதை மிதிச்சுட்டு போனா பார்த்துருக்குறேன்.
ஆமாங்க.
அத்தை பூரா வயசு பசங்க தான். ஆனா அது மிதிச்சு அவர் கண்காணிச்சிருக்காரு.
சரி சரி. அதான் இடையூறுக்கு மன்னிச்சுக்கோங்கம்மா.
எப்பேற்பட்ட மனுஷன். நல்லா இளையோருக்கு நல்லா இருப்பார் அவரு. அவர் தான் ஜெயிப்பாருங்க நிச்சயமா.
ரொம்ப சந்தோஷம்.
அவர் தான் ஜெயிப்பார். மறுபடியும்.